ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய இஸ்திகஃபாரை பார்க்க போகிறோம். அல்லாஹுவின் மீது நம்பிக்கையோடும் அவனிடத்துல வந்து நம்ம செய்த பாவத்துக்கு வருந்தி அச்சத்தோடு இந்த ஒரு இஸ்திகஃபாரை ஓதினால் போதும், சுபஹானல்லாஹ், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா வித கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் இது நீக்கும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, ஒருவர் வந்து இஸ்திகஃபார் செய்வதன் மூலமாக வெறும் பாவங்கள் மட்டும் அவர்களை விட்டு கழிவது கிடையாது, அவர்களுக்கு தேவையான உணவு, ஆடை, இன்னும் வருமானம், இன்னும் அவர்கள் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் விளக்கக்கூடிய வழிகள்னு சொல்லி அனைத்தையுமே அல்லாஹ் கொடுக்குறான். அவர்கள் காணாத புறத்திலிருந்து அவர்களுக்கு நல்லதை அல்லாஹ் கொடுக்குறான்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் கடனுக்காக வந்து துவா செய்ய சொல்றீங்க, தேவைகள் நிறைவேற்காக துவா செய்ய சொல்றீங்க. இதை ஓதி பாருங்க, உங்களுடைய எல்லாவற்றுக்குமே இதில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அதுலேயும் இது ரொம்ப சிறப்புக்குரிய நாட்களாக இருக்கிறனால இந்த நாளில் நம்ம பாவ மன்னிப்பு கேட்கறது தான் நபியவர்கள் வந்து ரொம்பவே முன்னுரிமை கொடுத்தாங்க. அப்படி முன்னுரிமை கொடுக்கப்பட்ட இஸ்திகஃபார் தான் இந்த ஒரு இஸ்திகஃபார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 லைன் தான் இருக்கும். நிறைய பேருக்கு தெரியாது இந்த இஸ்திகஃபார், புதுசாக தான் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தம் உணர்ந்து ஒரு தடவை ஓதிக்கோங்க, எச்சாலாம் தேவையில்லை. நம்ம சொல்லும் போதே கையோட கூட நீங்கள் ஓதிக்கலாம். ஏன்னா வந்து அப்பயே ஸ்க்ரீனில் வரும், அதை பார்த்து ஓதிக்கோங்க. முதல் வரி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதில் மொத்தமாக 4 வரி வரும். அதில் முதல் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹ் மகுஃபிர்லி லி ஹையினா வ மையித்தினா அப்படின்னு என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் உயிரோடு இருப்பவர்களையும் மரணித்தவர்களையும் எங்களுக்காக மன்னிப்பாயாக அப்படின்னு நம்ம துவா செய்கிறோம். அப்போ பாவ மன்னிப்பு கேட்கும் போது நேரடியாக நமக்கு மட்டும் கேட்கக்கூடாது, மற்றவங்களுக்கும் கேட்கணும். அப்போ தான் மற்றவங்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு நமக்கு நன்மையும் கிடைக்கும். மற்றவங்க நமக்கு கேட்கக்கூடிய பாவ மன்னிப்பில் நம்ம பங்காகவும் இருப்போம். அப்போ முதல் வரி என்னது? அல்லாஹ் மகுஃபிர்லி ஹையினா வ மையித்தினா. அடுத்து இரண்டாவது வரி அல்லாஹ் மகுஃபிர்லி சாஹிதினா வ காஇபினா அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இன்னும் இங்கே இருப்பவங்களையும் இங்கே இல்லாதவர்களையும் மன்னிப்பாயாக அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஃபர்ஸ்ட் என்ன கேட்டோம்? உயிரோடு இருக்கிறவங்க, உயிரோடு இல்லாதவங்கன்னு கேட்டோம். அப்போ வந்து மரணிச்சவங்க, உயிரோடு இருக்கிறவங்க எல்லாரும் அதில் அடங்குவாங்க. இதில் யார் அடங்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருப்பவங்கன்னா நம்ம கூட இருக்கிறவங்க. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம், நம்ம கேட்டுட்டு இருக்கோம்னா நாம் எல்லாரும் ஒருத்தவங்களா எடுத்துக்கிட்டு, இங்கே இல்லாதவங்க, இதை கேட்காதவங்க, இதை பேசாதவங்க, இதை பார்க்காதவங்க இருப்பாங்களே அவங்கள. அப்போ இங்கே இருப்பவர்களையும் இங்கே இல்லாதவர்களையும் எங்களுக்காக மன்னிப்பாயாகன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு கேட்குறோம். அல்லாஹ் வந்து பார்ப்பான், இந்த அடியான் வந்து தவறு செய்யக்கூடியவனாக இருந்தாலும் நம்ம படைத்த மற்ற படைப்புகளையும் சேர்த்து தான் இவன் பாவ மன்னிப்பு கேட்குறான். அவனுக்கு மட்டும் நல்லது நினைக்கல, மற்ற அனைவருக்காகவே வந்து இவன் என்ன பண்ணுறான், நல்லது நினைக்கிறான், ஒத்துமையாக வாழ்றான்னு சொல்லிட்டு அல்லாஹும் நமக்கு அந்த பாவ மன்னிப்பை மிக விரைவில் கொடுத்துருவான். எப்பயுமே நம்ம ஒரு துவாவை நமக்காக கேட்கறத விட அனைத்து சமுதாயத்துக்காக கேட்கும் போது அந்த சமுதாயத்துடைய எண்ணிக்கை அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்கும். அதுலேயும் வந்து பாவ மன்னிப்பு தான், அப்படி தான் நம்ம கேட்கணும். நமக்கு மட்டும் கேட்கக்கூடாது, மற்றவங்களுக்கும் கேட்கணும். அப்போ ரெண்டாவது லைன் என்னது? அல்லாஹ் மௌஃபிர்லி ஷாஹிதினா வ காயிபினா. அடுத்தது மூன்றாவது அல்லாஹ் மகுஃபிர்லி ஷஹீரினா வ கபீரினா அப்படின்னு என்ன அர்த்தம்னா, சிறியவர்கள் பெரியவர்களையும் மன்னிப்பாயாகன்னு அர்த்தம். சின்னவங்கெல்லாம் யாரெல்லாம் இருக்காங்களோ, சின்னவங்கன்னா வந்து பார்க்கும்போது வயதில் சிறியவர்களாக இருப்பாங்க, அவங்களையும் மன்னிக்கணும். அதே மாதிரி பெரியவர்கள் வயதில் மூத்தவர்களாக இருப்பாங்க, அவங்களும் தவறு செய்திருப்பாங்க, அவர்களையும் மன்னின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல எப்படி கேட்குறோம், சின்னவங்களுக்கும் உன்னுடைய மன்னிப்பை கொடு, பெரியவங்களுக்கும் உன்னுடைய மன்னிப்பை கொடுன்னு சொல்லிட்டு எனக்காக நீ அவர்களெல்லாம் மன்னித்து விடியா அல்லா அப்படின்னு நம்ம கேட்குறோம். அப்போ மூன்றாவது லைன் என்னது? அல்லா மௌஃபர்லி சகீரனா வ கபீரனா முடிஞ்சு. அடுத்து நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா அல்லா மௌஃபர்லி தக்கரினா வா உன்சானா அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆண்களையும் பெண்களையும் எங்களுக்காக மன்னிப்பாயாகன்னு அர்த்தம். எப்படி வந்து பெரியவங்க சின்னவங்க, எங்களோட இருக்கிறவங்க எங்களோட இல்லாதவங்க, மரணிச்சவங்க உயிரோட இருக்கிறவங்க அப்படின்னு கேட்டோமோ அதே மாதிரி ஆண்கள் பெண்கள்னு சொல்லிட்டு இங்கே இரண்டு கூட்டத்தினர் இருக்காங்க. அதனால ஆண்களையும் மன்னிப்பாயாக பெண்களையும் மன்னிப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். அப்போ இதை யார் ஓதினாலும் சரி, ஆண்கள் ஓதினாலும் பெண்கள் ஓதினாலும் சின்னவங்க ஓதினாலும் பெரியவங்க ஓதினாலும் எல்லாருக்குமே பொதுவானதாக இது இருக்கும். அப்போ வந்து யார் ஓதினாலும் இதை அப்படியே ஓதிக்கலாம். ஒரு தடவை இதை ஓதும் போதே நம்ம எல்லாருக்காகவுமே முஹ்மீனான முஸ்லீமான ஆண் பெண் அனைவருக்காகவுமே, வாழ்ந்தவங்க வாழ்ந்து மறைந்தவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்தி நம்ம பாவ மன்னிப்பு கேட்ட நன்மை நம்ம கிடச்சிரும். அதன் மூலமாக நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நமக்கான எல்லா தேவைகளும் நிறைவேற்றப்படும். இப்போ நாலாவது லைன் என்னது? அல்லா மகஃபிர்லி தக்கரினா வா உன்சானா. அப்போ இந்த நான்கையும் தான் நீங்கள் என்ன பண்ணணும், இன்றைக்கி வந்து அல்லாஹ் இடத்துல அச்சத்தோடு ஒரு முறை ஓதணும். ஏன் அச்சத்தோடு ஓதணும்னு பார்த்தீங்கன்னா பாவ மன்னிப்பை மட்டும் சாதாரணமாக நீங்கள் ஓதக்கூடாது, அது பயபக்தியோடு எப்போதுமே ஓதணும். இப்போ ஒருத்தவங்கள்ட்ட ஒரு தேவையை கேட்கும்போது நம்ம எப்படி கேட்கணும்? பணிஞ்சு கேட்கணும். ஒருத்தவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கும்போது நம்ம எப்படி கேட்கணும்? அவங்கள இடத்துல வருந்தி நாம் என்ன பண்ணணும்? பயந்து நம்ம கேட்கணும். அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு அமலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருக்குது. அந்த எண்ணத்தை கொண்டு அந்த அமலை செய்தீங்கன்னா அதனுடைய பலன் கிடைக்கும். ஏன்னா அல்லாஹோ அமலை விடவும் எண்ணத்தை தான் பார்ப்பான். எண்ணங்களை கொண்டு தான் அமல்கள் ஏற்கப்படுது. அதனால் உங்களுடைய எண்ணத்தில் வந்து என்ன இருக்கோ அதை கொண்டு இந்த இஸ்திகஃபார் ஏற்றுக்கொள்ளப்படும். மனதார கேட்டு பாருங்க, உங்களுக்கு இதன் மூலமாக வாரம் முழுவதுமே நமக்கு நல்லதாகவே நடக்கும். அல்லாஹ்வே பொதுவானவன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.